வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்கிருப்பது 2025ஆம் ஆண்டின் மார்ச் மாத ரிஷபராசி பலன் பற்றி இப்பதிவில் நாம் விரிவாக பார்ப்போம். பொதுவாக இந்த பதிவை பார்க்கும் கேட்கும் அன்புகள் யாவரும் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிர்வது நல்லது. மார்ச் மாத ரிஷபராசி மக்களின் பலன். மார்ச் மாத ரிஷபராசி பலன் 2025 படி ரிஷபராசி மக்களாகிய உங்களுக்கு மிகவும் நல்லதொரு மாதமாக இருக்கும் என்று கணிக்க முடிகிறது. காரணம், உங்கள் ராசியின் அதிபதியான சுக்கிரன் உங்கள் லாப வீட்டில் உச்சத்தில் வாசம் செய்வார். எனவே இந்த காலத்தில் உங்கள் வாழ்க்கையின் பல்வேறு துறைகளில் நீங்கள் வெற்றியை நலமாக எதிர்பார்க்க வேண்டும், அதற்காக முயற்சிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். கூடுதலாக இந்த மாதம் சூரிய பகவான் உங்கள் லாபங்கள் மற்றும் செயல்பாடுகளின் வீட்டின் வழியாக தனது பயணத்தை தொடர்கிறார். இதனால் ரிஷபராசி மக்களுக்கு நேர்மறையான பலன்களை பெறுவதற்குண்டான சூழல் சாத்தியமாகிறது என்பதை கணிக்கலாம். ரிஷபராசி மக்களின் இரண்டாவது வீட்டின் வழியாக செவ்வாய் சஞ்சாரம் சிலவற்றில் நீங்கள் நிதி மற்றும் குடும்ப பிரச்சனைகளை சில நேரங்களில் கொண்டு வரக்கூடும். ஆகையால் நீங்கள் அதிலிருந்து அதிக சாதகமான பலனை பெறுவதற்குண்டான சூழல் இருக்கிறது என்பதை அதிகமாக நம்பாதீர்கள். சற்று கவனமாக செயல்பட வேண்டும். புதன் பகவான் அவர் தன் பலவீனமான ராசியில் இருப்பதால் ஓரளவு தங்கள் குறைவான பயனுள்ள பலன்களை உங்களுக்கு தரக்கூடும். இருப்பினும் புதன் பகவான் உங்கள் லாப வீட்டில் இருப்பதால் அவர் பொதுவாக சில நன்மைகளையும் ரிஷபராசி மக்களுக்கு தருவதற்கு தயாராக முன்வருவார். இதில் முக்கியமாக உங்களுடைய சிந்தனை அவசியமாகிறது. ஆகையால் சிந்தனையுள்ள மக்களுக்கு, கருத்துடன் செயல்புரியும் மக்களுக்கு புதனிடமிருந்து கலவையான நல்ல பலன்களை எதிர்பார்க்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. மற்றும் குரு பகவானின் சஞ்சாரம் சராசரியை விட சற்று சிறப்பாக பலன்களை உங்களுக்கு தரும். சனி பகவானின் சஞ்சாரத்தால் நீங்கள் எதிர்பார்க்கப்படும் பலன்களும் இதுபோல் நிச்சயமற்றவையாக இருக்கிறது. ஆகவே ரிஷபராசி மக்களின் தன்மையில் கவனமும் சிறப்பு கவனமும் செலுத்த வேண்டும். ராகுவின் சஞ்சாரம் ரிஷபராசி மக்களுக்கு சாதகமாக இருக்கும் நேரத்தில் கேதுவின் சஞ்சாரம் சில மோசமான செயல்களை உங்களுக்கு தரக்கூடும். மொத்தத்தில் இந்த மாதம் பெரும்பாலும் நேர்மறையான பலன்களை ரிஷபராசி மக்கள் பெறுவார்கள் என்று கணிக்க முடிகிறது. சில சிறிய பிரச்சனைகளை தவிர குறிப்பிடத்தக்க பெரிய பிரச்சனைகள் எதுவும் உங்களுக்கு தொந்தரவாக இருக்காது என்பதை உண்மையாக நீங்கள் உணர வேண்டும். ரிஷபராசி மக்களின் தொழில் சார்ந்து பார்க்கும்போது மார்ச் மாத ராசி பலன் 2025 படி ரிஷபராசி மக்களின் தொழில் வீட்டின் அதிபதி இந்த மாதம் தனது சொந்த ராசியிலும் தங்கள் வேலை தொழிலும் தங்கப் போகிறார். இதனால் உங்கள் தொழில் அடிப்படையில் நீங்கள் உங்கள் வேலைக்கு ஏற்ப நல்ல பலன்களை பெறுவீர்கள் என்பதை குறிக்கிறது. உங்களுடைய முயற்சியும் சுறுசுறுப்பும் அவசியமாகிறது. உங்கள் அனுபவத்தின் அடிப்படையில் குருவின் பகவானின் மற்றும் சனியின் தாக்கத்தால் உங்கள் வேலையில் நீங்கள் முன்னேற முடியும். ரிஷபராசி மக்களின் முடிவுகள் பொதுவாக நேர்மறையானதாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். எக்காரணம் கொண்டும் சிந்தனை தவறாக நீங்கள் செயல்பட வேண்டாம். அதே நேரத்தில் அனைத்து கிரகங்களின் பயிற்சியின் காரணமாக வேலை மற்றும் தொழில் பகுதியில் சில தாமதங்கள் அல்லது சவால்கள் உருவாகும். ரிஷபராசி மக்களின் வணிக கிரகமான புதன் இந்த மாதம் பலவீனமான நிலையில் இருக்கிறார். ஆகையால் வர்த்தகம் மற்றும் வணிக உறவில் இருக்கும் ரிஷபராசி மக்கள் தங்கள் செயல்பாடுகளில் சிந்தித்து செயல்படுவதும் எச்சரிக்கையுடன் செயல்படுவதும் அவசியமாகிறது என்பதை உணர வேண்டும். ஆகையால் சில வணிக தேர்வுகள் உங்களுக்கு அவ்வளவு வலுவாக இருக்காது. இருப்பினும் புதன் பகவான் உங்கள் லாப வீட்டில் இருப்பதாலும் உச்சத்தில் இருக்கும் சுக்கிரனுடன் இணக்கமாக இருப்பதாலும் மற்றும் நிவாரண நிலையில் அவர் இருப்பதாலும் நீங்கள் எந்த குறிப்பிடத்தக்க இழப்புகளையும் சந்திக்க அதிக வாய்ப்பு இல்லை என்பதை உணர்வது நன்று. ஆகையால் உங்களுக்கு ரிஷபராசி மக்களுக்கு குறிப்பிடத்தக்க இழப்புகள் எதிர்பார்க்க முடியாவிட்டாலும் ரிஷபராசி மக்களுக்கு மிகுந்த விழிப்புணர்வு இன்னும் அதிகமாக தேவைப்படுகிறது என்பதை உணர வேண்டும். இருப்பினும் சம்பளம் பெறுபவர்கள், வேலையில் இருப்பவர்கள் இந்த மாதம் சில நல்ல பலன்களை எதிர்பார்க்கலாம். வேலை செய்யும் ரிஷபராசி மக்களுக்கு சம்பள உயர்வு மற்றும் பதவி உயர்வுக்கான வாய்ப்புகள் சாதகமாக இருக்கிறது. வலுவான மற்றும் இனிமையான உணர்வுகள் அல்லது உறவுகள் எதிர்பார்க்கப்படுகின்றன. குறிப்பாக ரிஷபராசி மக்களுடன் வேலை செய்யும் பெண் சக ஊழியர்களுடன் கவனமாக நீங்கள் பணியாற்ற வேண்டும் என்பதையும் அடிக்கோடிட்டு கேட்டுக்கொள்கிறேன். ரிஷபராசி மக்களின் நிதி சார்ந்து பார்க்கும்போது மார்ச் 2025 மாத ஜாதகப்படி தங்களின் நிதி விஷயங்களில் உங்கள் லாப வீட்டின் அதிபதியான குரு சந்திரன் நட்சத்திரத்தில் வாசம் செய்கிறார். இது உங்கள் கடின உழைப்பு மற்றும் தங்களின் தொழிலில் உள்ள அர்ப்பணிப்பின் விளைவாக நீங்கள் தொடர்ந்து நிதி நன்மைகளை பெறுவீர்கள் என குறிக்கிறது. உப நட்சத்திரங்களை உப கிரகங்களை பொறுத்தவரை குரு, சுக்கிரன், கேது மற்றும் புதன் வழியாக உங்களுக்கு அவர்கள் நலமாக செயல்பட்டு உங்களை செல்வத்தில் உயரச் செய்வார்கள். இந்த மாதம் உங்கள் லாப வீட்டில் புதன் மற்றும் சுக்கிரன் இருப்பதால் கேதுவும் உங்களுக்கு மிகவும் சாதகமாக இல்லாவிட்டாலும் அவை பெரும்பாலும் நிதி நன்மைகளுக்கு உதவுவார்கள் புதனும் சுக்கிரனும். ஆக நீங்கள் சராசரிக்கும் அதிகமான நிதி நன்மைகளை எதிர்பார்க்க முடியும். சேமிப்பில் கவனம் செலுத்துங்கள், செலவுகளை கட்டுப்படுத்துங்கள். இந்த நேரத்தில் இந்த மாதம் நீங்கள் கடினமாக உழைத்து உங்கள் பணிகளில் நல்லதொரு கவனம் செலுத்தினால் பொருளாதார நிதி வெற்றியை அடைய முடியும். சேமிப்பில் நீங்கள் உயர்வீர்கள். புதன், ராகு மற்றும் சுக்கிரன் அனைவரும் உங்கள் லாப வீட்டில் இருக்கும்போது அவர்கள் ரிஷபராசி மக்களின் நிதி வளர்ச்சியை ஆதரிப்பார்கள். உங்களுடைய பொருளாதார மேம்பாட்டுக்கு அவர்கள் துணை புரிவார்கள். இந்த மாதம் ஒன்றுக்கும் மேற்பட்ட துறையில் நீங்கள் பணிபுரிந்தால் பல ஆதாரங்களிலிருந்து பணம் சம்பாதிப்பதற்கான வாய்ப்புகள் நல்லதாக அமையும். இந்த நேரத்தில் பல்வேறு நலன்கள் மற்றும் வணிக முயற்சிகளை கொண்டவர்கள் பல ஆதாரங்களிலிருந்து வருமான அதிகரிப்பை எதிர்பார்க்க வேண்டும் என்பதையும் இது குறிக்கிறது. உங்கள் இரண்டாம் வீடான செல்வ வீட்டை ஆளும் புதன் சாதகமான நிலையில் உள்ளார். புதன் பலவீனமாக இருந்தாலும் புதன் பகவான் ரிஷபராசி மக்களின் செல்வ வீட்டின் அதிபதி மற்றும் லாப வீட்டில் அமர்ந்திருப்பதால் நல்லதொரு நிதி நன்மைகளையும் பொருளாதாரத்தில் உயர்வை நீங்கள் காணுவீர்கள். அதே நேரத்தில் சேமிப்பை பொறுத்தவரை செல்வ வீட்டில் பயணம் செய்யும் செவ்வாய் கிரகத்தின் நிலை ஓரளவு குறைவான சாதகமான பலன்களை உங்களுக்கு தருவார். குரு பகவான் வியாழன் செல்வத்தின் காரகராக இருக்கிறார். மேலும் தங்களின் முடிவுகள் சராசரியை விட அதிகமாக இருப்பதாக தெரிகிறது. இதன் விளைவாக மார்ச் 2025 ரிஷபராசி மக்களின் நிதி விவகாரங்களில் வெற்றியை நீங்கள் எதிர்பார்க்க முடியும். உங்களுடைய கடின உழைப்பு, சிந்தித்து செயல்படும் தன்மை மற்றும் உங்கள் வேலையை செய்யும் விதத்திற்கு ஏற்ப நீங்கள் நலமாக சம்பாதிப்பீர்கள். மேலும் உங்கள் வருவாயில் ஒரு பகுதியை அதிகரிப்பதும் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். கும்பராசி மக்களின் காதல் மற்றும் திருமணம் சார்ந்து பார்க்கும்போது தனிப்பட்ட உறவுகள் மற்றும் குடும்பத்தில் கருத்து வேறுபாடுகள் கையை விட்டு வெளியேறுவதற்கு முன்பு ரிஷபராசி மக்கள் தாங்கள் செய்யும் ஒவ்வொரு நிலையிலும் ஒரு சாதாரண தீர்வை கண்டுபிடிப்பது முக்கியமான ஒரு செயலாக இருக்கும். இல்லை என்றால் செவ்வாய் பகவான் தங்களின் சூழ்நிலையை மோசமாக்கி பெரிய மோதல்களுக்கு தூண்டலாம். ரிஷபராசி மக்களின் மோதல்கள் மோசமடைவதற்கு முன்பு எதிர்த்தரப்புடன் விவாதித்து ஒரு நல்ல இணக்கமான தீர்வை காண்பது அதிகமாக விரும்பத்தக்கது. அன்பு மற்றும் மரியாதையுடன் சகோதர உறவுகள் நீடிக்க நீங்கள் முயற்சிக்க வேண்டும். மார்ச் மாத ராசி பலன் 2025 படி இந்த மாதம் ரிஷபராசி மக்களின் வீட்டு விவகாரங்கள் சிறிது ஏற்ற இறக்கமாக இருக்கலாம் என்று கணித்துள்ளது. இருப்பினும் குறிப்பிடத்தக்க சிக்கல்கள் எதுவும் தென்படவில்லை. எந்த ஒரு சாத்தியமான சிக்கல்களையும் தடுக்க மின்சார மற்றும் தீ பாதுகாப்பு நடவடிக்கைகளுடன் தொடர்புடைய பொருட்களை நீங்கள் பராமரிப்பது உங்கள் குடும்பத்தில் உள்ள உறவுகளுக்கு நல்லது மற்றும் அது விவேகமானது. ஒட்டுமொத்தமாக உங்களின் காதல் வாழ்க்கையிலிருந்து ரிஷபராசி மக்கள் சராசரியை விட சிறந்த முடிவுகளை உங்களால் அனுபவிக்க முடியும். நீங்கள் தொடர்ந்து பாசத்துடன் தொடர்பு கொண்டு பரஸ்பர நம்பிக்கையும் அன்பையும் பேணினால் உங்கள் உறவை நீங்கள் நலமாக அனுபவிக்க முடியும். திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை ரிஷபராசி மக்களுக்கு திருமண திருப்தியின் அடிப்படையில் இந்த மாதம் கலவையான அதிர்ஷ்டங்களை காணலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சி உருவாகும். தங்களின் ஏழாவது வீட்டை ஆட்சி செய்யும் செவ்வாய் இரண்டாவது வீட்டில் இருப்பார். இது பொதுவாக ஒரு நல்ல நிலை அல்ல என்பதை மனதில் கொண்டு குடும்பத்தில் மனைவியுடனும் தொழிலில் சகோதர சக ஊழியர்களுடனும் அன்புடன் உரையாடுவது நலமாக இருக்கும். இல்லை என்றால் உங்கள் தொடர்பு பாணியை கொஞ்சம் கடுமையாக மாற்றி உங்களை வலுவிழக்கச் செய்யும். இது உங்கள் திருமணத்தில் சில பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கும். வீட்டின் சாதகமற்ற இந்த சூழ்நிலை அல்லது குடும்ப உறுப்பினரின் அழுத்தம் சிலருக்கு அவர்களின் திருமணத்தையும் பாதிக்கும் சூழல் இருக்கிறது. இருப்பினும் சுக்கிரனின் நேர்மறையான தாக்கம் சனி பகவானின் 10வது பார்வையின் பாதகமான விளைவுகளை தணிப்பதில் உதவியாக இருக்கும். இதன் விளைவாக ரிஷபராசி மக்களின் திருமண வாழ்க்கையில் மிதமான பலன்கள் கிடைக்கும். நீங்கள் சில பிரச்சனைகளை எச்சரிக்கையுடன் கையாண்டால் உங்கள் திருமண வாழ்க்கை நீங்கள் நலமாகவும் அன்புடனும் அனுபவிக்க முடியும். இதற்கு குடும்பத்தின் உங்களுடைய பேச்சிலும் செயல்பாடுகளிலும் முரட்டுத்தனம் கூடாது. அன்பும் பரஸ்பர அந்யோன்யமும் தேவைப்படுகிறது. அதே நேரத்தில் கவனக்குறைவாக நீங்கள் செயல்படும் ஒவ்வொரு நிலையிலும் நீங்கள் சாதகமான பலன்களை பெறுவதற்கு பதிலாக சாதகமற்ற பலன்களை பெறுவீர்கள். ஆகவே கவனமாக இருந்து நலமாக குடும்பத்தை பராமரிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். ரிஷபராசி மக்களின் குடும்பம், நண்பர்கள் என்ற முறையில் பார்க்கும்போது தங்களின் குடும்ப விஷயங்களில் மார்ச் மாதத்தில் நீங்கள் எச்சரிக்கையுடன் தொடர வேண்டும். இந்த மாதம் ரிஷபராசி மக்களின் இரண்டாவது வீட்டின் அதிபதியான புதன் சில சமயத்தில் பலவீனம் அடைவார். இதனால் உங்களின் பெரிய பிரச்சனைகளை தடுக்கும் வகையில் அவர் இருப்பார். அவர் ரிஷபராசி மக்களின் லாப வீட்டில் இருந்தாலும் தங்களின் தகவல் தொடர்புகளின் போது மிகவும் கண்ணியமாகவும் மென்மையாகவும் நீங்கள் செயல்பாடுகள் இருப்பது அவசியமாகிறது. எக்காரணம் கொண்டும் கூர்மையான கோபத்தை உண்டாக்கும் வார்த்தைகள், கிண்டல் மற்றும் விமர்சனங்களை, தவறான விமர்சனங்களை பயன்படுத்துவதை நீங்கள் தவிர்க்க வேண்டும். ரிஷபராசி மக்களின் இரண்டாவது வீட்டின் வழியாக செவ்வாய் சஞ்சரிப்பதால் குடும்ப தகராறுகள் மற்றும் மோதல்கள் உருவாவதற்கான வாய்ப்புகளும் இருக்கின்றன. ரிஷபராசி மக்கள் தங்களின் எந்த ஒரு தகராறுகளும் அதிகரிக்கும் முன் சிறிய அளவில் பேசி தீர்க்க வேண்டியதுக்கு அவசியமாகிறது. இல்லையெனில் செவ்வாய் தங்கள் நிலைமையை மோசமாக்கி தேவையற்ற குறிப்பிடத்தக்க மோதல்களுக்கு வழிவகுப்பார். மோதல்கள் மோசமடைவதற்கு முன் எதிர்த்தரப்புடன் விவாதித்து அமைதியான வழியை கண்டுபிடிப்பது அவசியமாகிறது. மார்ச் மாத ராசி பலன் 2025 படி ரிஷபராசி மக்கள் தங்கள் உறவுகளிடம் அன்பு மற்றும் மரியாதையுடன் நல்லதொரு உறவை பராமரிக்கப்பட்டால் தங்களின் உடன் பிறப்புடனான உறவுகள் உறுதியாக இருக்கும் என்று கணிக்க முடிகிறது. இந்த மாதத்தில் குறிப்பிடத்தக்க பிரச்சனைகள் ஏதும் இல்லை என்றாலும் சற்று பொறுமையும் அன்பும் பரஸ்பர பேச்சில் கனிவும் தேவைப்படுகிறது. அதே நேரத்தில் ரிஷபராசி மக்கள் தங்களின் வீட்டு விவகாரங்களில் சில ஏற்ற இறக்கங்கள் இருக்கலாம். ஏதேனும் சாத்தியமான சிக்கல்களை தடுக்க மின்சாரம் மற்றும் தீ பாதுகாப்பு நடவடிக்கைகளுடன் இணைக்கப்பட்ட பொருட்களை தவறாமல் சரிபார்ப்பது அவசியமாகிறது. இதனால் உங்கள் குடும்ப உறவுகள் நலமாக இருப்பார்கள். ரிஷபராசி மக்களின் ஆரோக்கியம் சார்ந்து பார்க்கும்போது மார்ச் மாதம் 2025 படி இந்த மாதம் தங்களின் ஆரோக்கியத்தின் முதன்மையான அடிப்படையில் நேர்மறையான பலன்களை தரும் என்று கணிக்க முடிகிறது. ரிஷபராசி மக்களின் லாப வீட்டில் உச்சத்தில் குரு பகவான் இருப்பதால் உங்கள் லக்னத்தின் அல்லது ராசியின் அதிபதியான சுக்கிரன் மாதத்தின் பெரும்பகுதிக்கு தொடர்ந்து சாதகமான அம்சங்களில் இருப்பார். அவர் உங்களின் லாப வீட்டில் 11ஆம் இடத்தில் வாசம் செய்வதால் நீங்கள் நினைத்ததை அடைய முடியும். இந்த மாதத்தின் பிற்பகுதி சுக்கிரன் வக்ர நிலை அடையும் தன்மையில் ஒட்டுமொத்தமாக அவர் தன் நேர்மையான செல்வாக்கு உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவுவார். ராகுவின் தாக்கத்தாலும் புதன் மற்றும் சுக்கிரன் பலவீனத்தாலும் சிறிய உடல்நலப் பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்கூடும் என்றாலும் சற்று கவனமாக இருந்தால் எந்த ஒரு கடுமையான சிக்கல்களும் உங்களுக்கு ஏற்படாது என்பதை உணரலாம். குரு பகவான் லக்னத்தின் மீது சாதாரணமாக சஞ்சரித்தாலும் அவர் தன் வழக்கமான மருத்துவ சிகிச்சையை பரிந்துரைப்பார் உங்களுக்கு. ஆகையால் குரு பகவான் தங்களின் உடல்நல விஷயங்கள் பெரிய இடையூறுகளை ஏற்படுத்த மாட்டார். அவர் உங்கள் நல்வாழ்வை முழுமையாக ஆதரிக்க முயற்சி செய்வார். இந்த மாதம் தங்கள் ஆற்றின் அடையாளமான சூரியன் நல்ல நிலையில் இருப்பார். உங்கள் ஆரோக்கியத்தை பராமரிக்க அவரும் உதவுவார். அனைத்து கிரக பயிற்சிகளையும் கணக்கில் எடுத்துக்கொண்டால் இந்த மார்ச் மாதம் முழுவதும் உங்கள் உடல்நலம் பொதுவாக நன்றாக இருக்கும் என்று கூறுவதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கிறது. ரிஷபராசி மக்கள் தங்களின் சரியான உணவு பழக்கம் மற்றும் உணவுகளை தேர்ந்து கவனத்துடன் உண்ண வேண்டும் என்பதை மனதில் கொள்ள வேண்டும். இல்லை என்றால் அவ்வப்போது ஏற்படக்கூடிய சிறிய சிரமங்களை நீங்கள் விரைவாக சமாளிக்க மருத்துவரின் ஆலோசனையையும் அல்லது தங்களுடைய உடற்பயிற்சி, தியானம் போன்றவற்றை தினம் செய்ய வேண்டியது அவசியமாகிறது என்று கேட்டுக்கொள்கிறேன். ஒட்டுமொத்தமாக இந்த மார்ச் மாதம் பொதுவாக ரிஷபராசி மக்களுக்கு நல்ல ஆரோக்கியமாக வாழ்வதற்குண்டான சூழலை உருவாக்கி தரும் என்று நம்பலாம். ரிஷபராசி மக்களுக்கு ஆலோசனை என்பது ஒவ்வொரு வியாழக்கிழமையும் கோவிலில் சிவபெருமானுக்கு பால் மற்றும் சர்க்கரை தானம் செய்யுங்கள். புதன்கிழமைகளில் விநாயகரை வணங்கி அவரது நாமத்தை உச்சரிப்பதும் அவரது அகவலை பாராயணம் செய்வதும் நலமாக இருக்கும்.
முக்கியமாக முடிந்தால் இளம் பச்சை நிற ஆடைகளை அணியுங்கள். பெண்களாக இருந்தால் பச்சை நிற வளையல்களை அணிவது நலமாக இருக்கும். அனிமன் சாலிசாவையும் நீங்கள் கேட்கலாம். ஆக இந்த பதிவை கேட்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திரகாத்ராயில் ஆரோக்கியத்துடன் சகல விதமான தனதானிய ஆபரண ஐஸ்வர்யனை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்க வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகின்றேன். நாம் குடும்ப மூத்தோர்களை போற்றி வணங்குவோம். வணக்கம், நன்றி.